பிறந்த நாள் எனக்கு பிறந்தநாள் விட என்னுடைய எனக்கு என் தம்பிக்கும் பிறந்த நாள் நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரிவின்ஸ் ஆமாம் நாங்கள் ரெட்டை குழந்தைங்க அதனால் ராமன் லக்ஷ்மணன் ராமன் என்ற சூர்யா மாதிரி இருக்குது அடுத்த படம் மண்டாடின்னு மண்டாடி ஷூட்டிங் ஆரம்பித்தாச்சு ஆமாம் மாமனுக்கு அப்புறம் இப்போ தான் அது நீங்கள் சமீபத்தில் நியூஸில் பார்த்துருப்பீங்க அவர் ஒரு பிஷர்மேன் கிலோ உள்ள ஒரு படம் ஆமாம் ஒரு பஞ்சு கண்டிப்பாக ஒரு ஒரு புதுசாக இருக்குது ஸ்போர்ட் ரேஸிங் ஃபுல்லாக ஒரு தொண்டி பக்கத்தில் இருக்கிறதில்ல ஆமாம் ஜல்லிக்கட்டு எப்படியும் நிற்கும் மக்கள் மத்தியில் எப்படி நிற்குது அது மாதிரி ஒரு ஒரு கடலில் ஒரு ஒரு வீர விளையாட்டு அந்த மண்டாடிங்கிற படம் படம் வர்றப்பன்னு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும் நினைக்கிறேன் அதே அப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்குது இப்போ இந்த வரும் படங்களில் காமெடி ஆக்டர் வந்து குறைஞ்சிட்டே வராங்க காமெடி உள்ள வந்து எப்படி பார்க்குறீங்க வர படங்களில் இல்லை எல்லா நல்லா தான் காமெடி போயிட்டுருக்கு அந்த குறையில் நல்லா தான் போயிட்டுருக்குது இல்லை வரட்டும் அடுத்தடுத்து எல்லாருமே வரட்டும் எல்லாத்துக்குமே நீங்கள் வாய்ப்பு கொடுங்க எனக்கும் வாய்ப்பு கொடுத்தீங்க நீங்கள் நல்ல இடத்துல வச்சுருந்தீங்க இப்போ அடுத்து நான் ஒரு கதை நாயகன் வ மக்கள் மத்தியில் அவங்களோட ஆதரவோடு நிற்கிறேன் அதே மாதிரி எல்லா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க இல்லைண்ண அது அதுக்கு என்ன என்னால் சொல்ல விரும்பல பட் எதுவாக இருந்தாலும் நல்ல விதமாக அரசியலை தாண்டி எல்லோரும் எல்லாத்துக்கும் வேணும் அதோட எல்லாரும் எல்லாத்தையும் மதிக்கணும் கண்டிப்பாக அது அது ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக அதில் வேற ஒன்றத்தில் வெளியே போய்ட்டு தான் சொல்கிறாரு அதை வந்து பார்க்குறீங்க திரையுலகத்தில் இருக்கீங்க இன்னைக்கு அவர் ஒருங்க அரசியலுக்கு போயிருக்காரு கண்டிப்பாக இதுதான் போயிருக்கா அடுத்தவர் வரலாம் நான் கண்டிப்பாக எல்லோருடைய எல்லாத்துக்கும் பிடித்தவராக இருக்காரு எனக்கும் அவரை பிடிக்கும் அவருக்கும் என்னை பிடிக்கும் அது அவங்கவுங்க விருப்பம் இல்லையா கண்டிப்பாக